ஓம் நமச்சிவாய. கண் பார்வை வருவதற்கு, இழந்த கண் பார்வையை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சூரியன் கண்ட சிவ தரிசனத்தை பற்றி தெரிந்து கொண்டு நாமும் அந்த தரிசனம் பண்ண வேண்டும். காஞ்சிபுரத்தில் உள்ள கச்சபேஸ்வரர் ஆலயத்தில் முருங்கை மரத்தின் நிழலில் ஜோதிலிங்கமாக எழுந்தருளியிருக்கும் கச்சபேஸ்வரரை சூரியன் தேவ வழியாக வழிபட்டு பேறு பெற்றதாக கூறப்படுகிறது. இங்கு சூரியதேவன் ஒரு தீர்த்தம் அமைத்து பெருமானுடன் இஷ்டசித்தீஸ்வரர், ஞானசித்தீஸ்வரர், யோக சித்தீஸ்வரர், தர்ம சித்தீஸ்வரர் என்னும் வேத சித்தீஸ்வரர் ஆகிய லிங்கங்களை எழுந்தருள வைத்து வழிபட்டு பேறு பெற்றதாக இந்த தலபுராணம் கூறுகிறது. இந்த கோயிலில் சூரியன் விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்று விளங்கும் கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய உதயத்தில் நீராடி ஜோதிர்லிங்கத்தை வழிபட்டு சூரியனையும் வழிபடுவோர் நோய் நொடியின்றி வாழ்வர் என்பது ஐதீகம். குறிப்பாக கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். ஒரு முறை மயூரசர்மன் எனும் கௌடதேச மன்னன் விதிவசத்தால் தன் இரு கண்களையும் இழக்க நேரிட்டது. இந்த தலத்து மகிமை புரிந்து இங்குள்ள சூரிய தீர்த்தத்தில் நீராடி மீண்டும் அவன் பார்வை பெற்றதாக புராணம் கூறுகிறது. சமஸ்கிருதத்தில் பெரும் புலமை பெற்ற அவன் கண் பார்வை கிடைத்த மகிழ்ச்சியில் சூரியன் மீது இயற்றிய நூல் சூரிய சதகம் என்பதாகும். நாமும் சூரியன் கண்ட சிவ தரிசனத்தை செய்வோம், கண் நோய்கள் தீர்க்கப் பெறுவோம், நலமாக வாழ்வோம். ஓம் நமச்சிவாய்.